குழந்தை போல சிரிப்புங்க, புளிய போல முறைப்புங்க,
ஏய், கரல் கடி சோத ஆரம்பிச்சாங்க, வாங்கடா வாங்கடா.
வீரத்தில நெருங்க நாக்கா எங்க அண்ணன் seeman அண்ணன் சுட்டரிக்கும் நெருப்புங்க.
இந்த நாய்ங்க பண்ற இம்சை தாங்க முடியல. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன், நீ வா.
இந்தியாவை அலறுமடா அண்ணனோட பேச்சுக்கு.
எதிர்கட்சிக்காரன் தலை தோரணம் கட்டி தொங்கவிடும் என்பதை எச்சரித்துக் கொள்கிறேன்.
ரைட்டு, சைத்தான் சைக்கிள்ல வருது.
தமிழ்நாடு காத்து நிக்குது எங்க seeman அண்ணன் ஆட்சிக்கு. இந்தியாவை அலறுமடா seeman அண்ணன் பேச்சுக்கு. தமிழ்நாடு காத்து நிக்குது எங்க seeman அண்ணன் ஆட்சிக்கு. ஆனா தமிழர் தலைவரா வருங்கால முதல்வர், மக்களின் உரிமைக்காக போராடும் ஒருவரா. குழந்தை போல சிரிப்புங்க, புளிய போல முறைப்புங்க, வீரத்தில நெருங்குனாக்கா சுட்டரிக்கும் நெருப்புங்க. இந்தியாவை அலறுமடா அண்ணனோட பேச்சுக்கு. தமிழ்நாடு காத்து நிக்குது seeman அண்ணன் ஆட்சிக்கு. இந்தியாவை அலறுமடா அண்ணனோட பேச்சுக்கு. தமிழ்நாடு காத்து நிக்குது seeman அண்ணன் ஆட்சிக்கு. ஒளி வாங்கி சின்னத்துக்கு போடுங்கம்மா ஓட்டு, நான் தமிழரை நம்பி வந்தா ஐயா மாற மாட்டேன். ஒளி வாங்கி சின்னத்துக்கு போடுங்கம்மா ஓட்ட, நான் தமிழரை நம்பி வந்தா ஐயா மாற மாட்டேன். நான் தமிழர் தலைவரா, நான் தமிழர் தலைவரா, அண்ணன் வருங்கால முதல்வரா. புரட்சி நாயகர், மக்களின் காவலர், அரசை ஆளும் தகுதியும் உடையவர். சல்ல கட்டி சல்ல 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 கட்டி சல்ல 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 சல்ல. போராட பிறந்தவர், குடும்பத்தை மறந்தவர், தமிழின மக்களை உயிராக நினைப்பவர்,
ஆஞ்சநேய சுவாமி.
ஜாதி மதம் பார்க்காதவர், ஆணும் பெண்ணும் சமம் என்னும் ஆட்சி செய்பவர், செந்தமிழர் சீமானே, மக்களை மகிழ வைக்க வந்த மன்னனே. ஒளி வாங்கி சின்னத்துக்கு போடுங்கம்மா ஓட்ட, நான் தமிழரை நம்பி வந்தா ஐயா மாற மாட்டேன். ஒளி வாங்கி சின்னத்துக்கு போடுங்கம்மா ஓட்ட, நான் தமிழரை நம்பி வந்தா ஐயா மாற மாட்டேன். அப்புரட்சியையும் அப்புரட்சி செய்யும் ஒருவரா, எங்க seeman தலைவரா. ஒளியா ஒழிக்கணும், ஒளி வாங்கி ஜெயிக்கணும், மக்கள் நீங்க ஆதரவை கொடுக்கணும்.
தலக்கடி தலக்கடி தலக்கடி. ஒளியா ஒழிக்கணும், ஒளி வாங்கி ஜெயிக்கணும், மக்கள் நீங்க தான் ஆதரவை கொடுக்கணும், நியாயம் கிடைக்கணும், எல்லாம் மாறணும், செந்தமிழ் சீமான் ஆட்சி தானே நடக்கணும், விவசாயம் அழியக்கூடாது, ஒளி வாங்கி சின்னம் தானே தோக்க கூடாது, காசுக்காக ஓட்ட போடாத, ஏமாறும் மனிதனிடம் நீயும் ஏமாத, ஒளி வாங்கி சின்னத்துக்கு போடுங்கம்மா ஓட்ட, நாம் தமிழர் நம்பி வந்தா ஏமாற மாட்டேன். ஒளி வாங்கி சின்னத்துக்கு போடுங்கம்மா ஓட்ட, நாம் தமிழர் நம்பி வந்தா ஏமாற மாட்டேன். ஒளி வாங்கி சின்னத்துக்கு போடுங்கம்மா ஓட்ட, நாம் தமிழர் நம்பி வந்தா ஏமாற மாட்டேன். ஒளியா ஒழிக்கணும், ஒளி வாங்கி ஜெயிக்கணும், மக்கள் நீங்க ஆதரவை கொடுக்கணும். சல்லக்கிடி சல்ல சல்ல சல்ல, சல்லக்கிடி சல்ல சல்ல சல்ல, சல்லக்கிடி சல்ல சல்ல சல்ல. நியாயம் கிடைக்கணும், எல்லாம் மாறணும், எந்த சீமான் ஆட்சி தானே நடக்கணும், விவசாயம் அழியக்கூடாது, ஒளி வாங்கி சின்னம் தான் தோக்க கூடாது, காசுக்காக ஓட்ட போடாத, ஏமாறும் மனிதனிடம் நீயும் போகாத, ஒளி வாங்கி சின்னத்துக்கு போடு நம்ம ஓட்ட, நாம் தமிழரை நம்பி வந்தா ஏமாற மாட்டேன். ஒளி வாங்கி சின்னத்துக்கு போடு நம்ம ஓட்ட, நாம் தமிழரை நம்பி வந்தா ஏமாற மாட்டேன்.
ஏடா சுத்த?
எப்படிப்பா இதெல்லாம் கேட்க முடியும்?
சரி, உன் சைட்லயும் ஒரு நியாயம் இருக்கு.
தற்காப்பு கலையின் அடிப்படையான களரியிலும் பார்வையால் ஒருவரை கட்டுப்படுத்தும் நோக்கு வர்மத்திலும் அவர் மகா யோகி என்று அவர்கள் அறிந்து கொள்ளும் நேரம் வந்தது.
நான் சீமானை ரொம்ப லவ் பண்றேன். seeman மாமா நான் அவர் கூட வாழ்ந்திருக்கிறேன். நான் அவரோட முதல் மனைவி. seeman மாமா நான் ரொம்ப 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 என்னோட மூச்சா நான் அவரை பாக்குறேன். seeman மாமா அந்த மாட்டேன். ஏன்னா நான் சீமானோட பொண்டாட்டி, சீமானோட ஆள். ஓகே, seeman மாமா இந்த வாரம் ஃபுல்லா வந்து சீமானோட டைலாக்ஸை பேசி பேசி நானும் naam tamizhar katchi நாங்கெல்லாம் கொண்டாட போறோம்.
நீ நல்லவனுக்கு வாக்கப்பட மாட்டா, நாசமா போனவனுக்கு தான் வாக்கப்படுவேன்னா நான் என்ன பண்றது?
seeman வந்து உனக்கு ஒரு மயிறு கூட கிடையாதாம்மா. நீ கொஞ்சம் வாடா மவுண்ட் ரோடுக்கு, மவுண்ட் ரோடு பீச்சுக்கு நீ தனியா வா. கூட வந்து உன்னோட பெரியார் கழகம் வந்து உன்னோட டச்சப்பு அஸ்டன்ட்ஸுங்கெல்லாம் கூட்டின்னு வராத.
அவரு பாக்ஸரு.
தனியா நீ வந்து கோயம்புத்தூர்ல உட்காந்து ரூம்குள்ள குயின் இருக்கிறது கிடையாது. அங்க வா, கொஞ்சம் மவுண்ட் ரோட் பீச்சுக்கு நீ தனியா வந்து நில்லு. naam tamizhar katchi தரப்புல இருந்து நான் வந்து ஒரு 100 பேரை சீமான்ட்ட சொல்லி அனுப்ப சொல்றேன். அவங்கள வந்து அவங்க முன்னாடி நீ பேசுறா, இந்த இந்த நீ பேசுவியா அவனை வந்து?
சைனீஸ் ரெஸ்டாரண்ட் இங்கிலீஷ் நாங்கள் வந்து கராத்தே கற்றுக்கிற போது பூரா அந்த சைனீஸ் படமாக தான் பார்ப்போம். அதில் வந்து மாஸ்டர்ஸ் உட்காந்துக்கிட்டு what is உங்கள் ஸ்டைலு, அவன் அடிக்க நினைக்கிறதுக்கு முன்னாடி அடிச்சிருவேன். ஒரு பெரிய மாஸ்டர் சொல்றாரு. அந்த பெரிய மாஸ்டர் தான் நாங்கள்.
நீ கராத்த மாசம் நினைச்சு எல்லாரும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
காலில் சுகர் மாத்திரை போடல, கை காலெல்லாம் நடுங்குது, போட்டு வந்துட்டான்.
எனக்கு ஒருத்தருக்கு தான்.
முன்னாடி வைக்காத பரம்பரை நிமிரும் ஒன்னால முன்னேறி வைக்காத தலைமுறை எழுதுவோம் பேர கடலா பொங்குது ரோசம் விளையாடு உடல் தோசம்.
மவுண்ட் ரோட் சிக்னல் ஆண்ட நிர்வாணமா ஓடினதாகவும் மேல குற்றச்சாட்டு.
ஒரு ரிங்குள்ள நான் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது நான் வந்து ஓடி ஓடி அவனை டயர்டாக்கி அதுக்கப்புறம் ஒரே அடி போட்டேன்னு வச்சுக்க காலி அவன் அப்படின்னு போட்டிருக்காரு.
ஆமா, ஆமா, ஆமா. டயர்டாக்குவேன். ம். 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 ஆமாமா.
உண்மையிலேயே அண்ணன் நின்னு சண்டை போட்டிருக்காருன்னு அந்த சார்லி சாப்ளினுடைய சீன் இது.
ம். ஆமாமா. ஆமாமாமா.
ஓடி ஓடி களைச்சி வச்சு கடைசியாக அவர் குத்தடிப்பாப்புல.
ஆமாமாமாமா. ம்.